நண்பர்களே வணக்கம். இன்று சன் தொலைக்காட்சியில் பார்த்தீர்களானால் நிறைய ஜாதி மத பிரச்சனைகள், இடஒதுக்கீட்டு பிரச்சனைகளை பற்றி இந்தியாவில் என்ன நிலைமை இருக்கிறது என்று பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இதை அன்றே நம்ம ஔவை பாட்டி ஒரு பாடல் மூலம் நமக்கு கூறியிருக்கிறார். சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையில் இட்டார் பெரியோர் இடாதோர் இழிகுலத்தோர். அப்படின்னா யார் பிறருக்கு உதவி செய்யவோ ஒரு ஏழையாக இருக்கவங்களுக்கு கொடுக்குறாங்களோ அவங்க தான் உயர் ஜாதிக்காரவங்க. இந்த காக்கா எச்சு கையால் காக்கா ஒட்டாதவன்னு சொல்லுவாங்க. என்ன அது அர்த்தம்? கையில் இருக்க சோத்து பருக்க கூட காக்காய்க்கு விழுந்துருன்னு சொல்லிட்டு கையால் அந்த சாப்பிட்ட கையால் என்ன செய்ய மாட்டாங்களாம், காக்காயை விரட்ட மாட்டாங்களாம். அந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இருக்கவங்க தான் கீழ் ஜாதிக்காரவங்க. இட்டார் பெரியோர் இடாதோர் இழிகுலத்தோர் அப்படின்னு நம்ம ஔவையார் சொல்லியிருக்காரு. நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.